ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamily நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னென்னா, மீன் வச்சு செஞ்ச ஒரு ரெசிபி தான். ரொம்ப டேஸ்டியான ரெசிபி இது, ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபிக்கு என்ன மீன் எடுத்திருக்கோன்னா, சால்மன் ஃபிஷ் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் என்ன மீன் வேணால் எடுத்துக்கலாம். கொஞ்சம் முள் கம்மியாக இருக்கிற மீனை எடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் கொடுக்குறதுக்கு வசதியாக இருக்கும். முள் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு இட்லி குண்டானில் அரை லிட்டர் அளவு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அடித்தட்டு இட்லி தட்டை போட்டுட்டேன். அப்படி இல்லை நீங்கள் ஸ்டாண்ட் ஏதாச்சும் இருந்தால் கூட ஸ்டாண்டை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த டிஃபன் பாக்ஸ் வச்சுக்கோங்க. நான் வந்து எந்த மீனை வைக்க போறேனோ அந்த மீனை வந்து இந்த டிஃபன் பாக்ஸில் மூடி வச்சுட்டேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மீனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மசாலா எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் மீனை மட்டும் டிஃபன் பாக்ஸில் போட்டு வேக வச்சுட்டேன். மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் இருக்கட்டும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு கழித்து பார்த்தீங்கன்னா நமக்கு அது லைட்டாக வந்து உங்களுக்கு தெரியும், லைட்டாக வந்து தண்ணி வந்து வெளியே தெறிக்கிற மாதிரி வரும். அந்த நேரத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து நம்ம கரெக்டான பதத்தில் வெந்திருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுருந்ததுனால தண்ணி எதுவுமே வெளியே போயிட்டு நமக்கு இட்லி குண்டா ஸ்மெல் வரணும்னு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அப்படியே உள்ளே மட்டும்தான் இருக்கும். தண்ணியெல்லாம் நல்லா ஊறி நல்லா வெந்திருக்கு மீன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போது இந்த மீனை வந்து என்ன ஆறுனதுக்கு அப்புறமா பிச்சு எடுத்துட்டு முள் ஏதாவது இருந்தால் எடுத்துருங்க. முள் இந்த மீன் ரொம்ப அதிகமாக இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். அடுத்து இதுக்கு மசாலா அரைச்சிடலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான். நான் வந்து பெரிய மிளகாவாக எடுத்துக்கேன், இது கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பதினஞ்சு போல் மிளகு, கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு. பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, தோலோட நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி சேர்க்க வேண்டாம். இப்போ இதை வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இது கூடவே நம்ம என்ன சேர்க்கணும்னா தேங்காய் சேர்க்கணும். அந்த ரெசிபிக்கு உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக துருவி வச்ச தேங்காய் ரெண்டு கைப்பிடி, ஃபுல்லாக ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அரை கிலோ அளவுக்கு நான் மீன் எடுத்திருக்கேன் இன்னைக்கு. அதுக்கேற்ற தேங்காய் தான் இது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் தண்ணி சேர்க்காம அந்த மூடியில் இருக்கக்கூடிய மசாலா எல்லாத்தையுமே சேர்த்து போட்டுட்டு ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டிக்கோங்க. நல்லா அரைஞ்சிடக்கூடாது, கொர கொரன்னு தான் இந்த தேங்காவை நீங்கள் அரைச்சி எடுக்கணும். ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க, சுத்தமாக தண்ணி சேர்க்கவே கூடாது. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு தேங்காய் துருவ நீங்கள் நைஸாக துருவி இருந்தீங்கன்னா அப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் சொல்லக்கூடிய ப்ராசஸ் உங்களுக்கு பெருசாக இருந்த மாதிரி இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ நம்ம இதை செய்யக்கூடிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெயில் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா உங்ககிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம்.
கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து ரெண்டு சின்ன வெங்காய பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சின்ன வெங்காயம். நான் வந்து அரை கிலோ அளவுக்கு மீன் எடுத்துருக்கிறதுனால ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் வேகிறதுக்குள்ள டைம் மட்டும்தான் நமக்கு இதில். மற்றபடி பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ஏன்னா மீன் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கோம். அதனால இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா ரோஸ்ட் ஆகணும்னு கிடையாது. இந்த அளவுக்கு நமக்கு வெங்காயம் வதங்கி வந்த உடனேயே நம்ம அடுத்து மீனை வந்து நான் பிச்சு ஆறுனதுக்கப்புறம் பிச்சுட்டு முள் இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு வச்சுருக்கேன். அதை நான் இப்போ இது கூட சேர்த்துக்கிறேன். தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது மீன்லேருந்து வந்த தண்ணி தான். அதனால வேஸ்ட்டில் எதுவும் போட வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து இந்த உதிரி மாதிரி நல்லா வந்து உதிர்த்து வச்சுக்கோங்க மீனை, பெரிய பெரிய துண்டாக இல்லாமல். இப்போது இந்த வெங்காயத்தோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து பரட்டி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த ரெசிபி வந்து எந்த மீன்லேயும் பண்ணலாம். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா நெத்தலி மீனில் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி நாங்கள் நெத்தலி மீனில், முள் வாழை மீனில் பண்ணுவோம் நாங்கள். இங்கே வந்து அதெல்லாம் கிடைக்காது. கிடைக்கிற மீனை வச்சு பண்ணிக்கிறது தான். எந்த மீனில் பண்ணாலும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி கொடுக்குறத விட நமக்கு இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா ஒரு பெரிய பீஸ் ஏதாச்சும் இருந்தால் கூட நல்லா பொடிஞ்சு போயிடும். இப்போ இதுக்கு நம்ம ஏற்கனவே தேங்காயில் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். இதுலேயும் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். குழந்தைங்களுக்கு ஃப்ரை பண்ணி கொடுக்குற குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, இப்போ எல்லாருமே யாரை எடுத்தாலும் கொலஸ்ட்ரால் பிரச்சனை அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது நம்ம டீப் ஃப்ரை பண்ணுவோம் மீனில், அந்த எண்ணெயில் போட்டு. அதனால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு எண்ணெயும் பெருசாக ஆகாது, டேஸ்ட்டும் ஃப்ரை பண்ணுறதை விட அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மசாலாவை ஆட் பண்ணியாச்சு. இதில் நமக்கு தண்ணி, இந்த மீனில் கொஞ்சம் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி மட்டும் நமக்கு சுண்டுனா போதும். கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு வரட்டி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு வரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி கிடைக்கும். இப்போ பாருங்க, நமக்கு ஓரளவுக்கு நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்துருச்சு நமக்கு. இப்போ நான் எடுத்து காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நமக்கு கிளறும் போதே உங்களுக்கு தெரியும் தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிருச்சு. இது வந்து ஃப்ரை பண்ணுறதை விட குழம்பு வைக்கிறதோட ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைசியாக வந்து நம்ம ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சூட்டோட சூடாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் இந்த ரெசிபி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். நிறைய இடங்கள்ல வந்து சுறா புட்டுன்னு சொல்லி செய்வாங்க. நாங்கள் வந்து எல்லா மீன்லையுமே பண்ணுவோம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.